Hi guys, welcome back to Breakingwoods. இந்த video என்ன அப்டேட் பார்க்க போறோம்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோயிலுக்கு விக்னேஷும் நம்ம நயன்தாராவும் ரெண்டு பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. அவங்களோட குழந்தைகள் உயிர் அவங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்மை செய்தியாக பார்த்துட்டு இருக்கீங்க. ஆமாங்க, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் ரெண்டு பேர் வந்து ம- முருகன் கோயிலில் வந்து சாமி தரிசனம் வந்து பண்ணியிருக்காங்க. உலகம் உயிர் ரெண்டு குழந்தைகளோட வந்து சாமிக்கு அந்த தரிசனம்னு உள்ள வரும்போதே க- அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்னேஷ் சிவனும் இவங்களும் அஹ், நயன்தாராவும் அந்த படியை தொட்டு கும்பிட்டு வர்றது, ரெண்டு குழந்தைகளும் வந்து அதே மாதிரி தொட்டு கும்பிட்டு வர்ற வீடியோலாம் பார்க்கும்போது செம க்யூட்டாக இருக்குன்னே சொல்லாங்க. அவங்க என்னென்ன பண்ணுறாங்களோ அதே அந்த குழந்தைகள் தொடர்ந்து பண்ணுறாங்க. அது இதுலேருந்தே நல்ல ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, நம்ம எந்த மாதிரி பழகி குழந்தைக்கு சொல்லித்தரோமோ அதே க- அதே வேலைகள் குழந்தைகள் வந்து பண்ணுது அப்படின்னு சொல்லி இது க்யூட்டாக மூமெண்ட்டாக ஷேர் பண்ணிட்டு வராங்கன்னு சொல்லாங்க. இணையத்தில் இவங்க வீடியோவும் வைரலாக போயிட்டு இருக்குது. இப்போ சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக நயன்தாராவும் நம்ம விக்னேஷ் சிவனும் வந்திருக்காங்க. ஏ- இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் மூக்குத்தி அம்மன் படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. ஆனால் அந்த படத்தில் வந்து நயன்தாரா அவங்க இருக்கிறங்காட்டி மூக்குத்தி அம்மன் பார்ட் டூவில் நடிக்கிறாங்க. அந்த பொள்ளாச்சி ஷூட்டுக்காக தான் இப்போ வந்திருக்காங்க. இப்போ வர வழியில் சென்னையிலேருந்து வரப்போ பழனியில் கோயில் தரிசனம் பண்ணிட்டு முருகன் கோயிலில் இப்போ பொள்ளாச்சி வந்திருக்காங்கன்னு தகவல் கிடச்சிருக்கு. அண்மை செய்தியாக பார்த்துட்டு இருக்கீங்க. நேற்றே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க பொள்ளாச்சிக்கு. அதாவது சா ப- பழனியில் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு முருகன் கோயிலில் இப்போ பொள்ளாச்சிக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சு நம்ம சுந்தர் சி டைரக்ஷனில் Mookuthi Amman part two plan பண்ண மாதிரி படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு பொள்ளாச்சியில். அண்மை செய்தியாக கிடச்சிருக்கு நமக்கு. Thank you for வாட்சிங் டேஸ். Bye viewers.